இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் 33ஆம் ஞாயிறு. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இந்த வாரம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு உடனிருந்து நம்மை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். சிறப்பான விதத்திலே இன்று டெட் எக்ஸாம் இரண்டாம் தாள் எழுதக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களையும் ஆண்டவர் உடனிருந்து வெற்றி பெற, அவர்கள் அரசு ஊழியர்களாக மாற, மீண்டும் நல்ல ஆசிரியர் விருது பெற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். ஆசிரியர் பெருமக்களே, இந்த நாளில் நீங்கள் எழுதக்கூடிய டெட் எக்ஸாம்ல எழுதக்கூடிய இரண்டாம் தாளை ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். தைரியமாக எழுதுங்கள், நல்ல மதிப்பெண்கள் பெறுங்கள். விரைவில் அரசு பள்ளிகளை பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களாக திகழ உங்களை வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன், உங்களை பாராட்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். எல்லாம் இனிதாக நடக்கட்டும். இதோ இந்த வாரத்தில் புதிய புதிய காரியங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் உடனிருந்து செய்ய போகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். இந்த வாரத்துடைய மைய கருத்து, நாம் ஒவ்வொருவரும் தண்டனை பெறாதபடி ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாய், பேறு பெற்றவர்களாய், நல்லவர்களாய், இனியவர்களாய் வாழ வாசகங்கள் அழைப்பு விடுக்கின்றன. ஆனால் நல்லவர்களாக, இனியவர்களாக, பேறு பெற்றவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே துன்பமும் துயரமும் வேதனையும் நாம் பெறத்தான் வேண்டும். அதற்கு நீங்களும் நானும் தயாரா என்ற கேள்வியோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பாவி இருந்தான். அந்த பாவி கொள்ளையனும் கூட கொலைகாரனும் கூட. அந்த மாவட்டமே அவனுக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாவியாக வாழ்ந்து வந்தான். அந்த வழியிலே ஒரு பெரிய துறவி ஒருவர் வருவதாக கேள்விப்பட்டு, இந்த துறவி எப்படியாவது அந்த பாவியை சந்திக்க வேண்டும், அவனை பற்றி நிறைய கேள்விப்படுகிறார். அவன் ஒரு கொள்ளையன், ஒரு கொலைகாரன், பலதரப்பட்ட பாவங்களை அந்த பகுதியிலே அவன் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றான். எப்படியாவது அவனை பார்க்க வேண்டும் என்று தூது அனுப்பினார். அந்த குறித்த நாள் வந்தது. மக்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், துறவியை எப்படி இந்த கொலைகாரன் பாவி சந்திக்கப் போகிறான் என்று. கூட்டமாய் கூடியிருக்கக்கூடிய இடத்தில் துறவி ஏற்கனவே வந்துவிட்டார். அவன் கரடுமுரடான நிலையில இதோ துறவியை பார்ப்பதற்காக அவனும் வந்துவிட்டான். அதிர்ச்சி, ஆச்சரியம். அவனை பார்த்தவுடன் இந்த துறவி ஓடி சென்று அந்த பாவியினுடைய காலில விழுந்து வணங்குகிறார். எல்லோருக்கும் தர்ம சங்கடம். ஒரு மாபெரும் துறவி ஒரு பாவியினுடைய காலில் விழுந்து மன்றாடுகிறாரே, இது நியாயமா என்று. அந்த பாவிக்கும் தர்ம சங்கடமாக மாறிவிட்டது. ஐயா, நீங்கள் எவ்வளவு பெரிய துறவி, நீங்க போய் என் காலில் வந்து விழுகிறீங்களே, இது உங்களுக்கே சரியாக தோன்றுகிறதா? அப்போது அந்த துறவி கூறினாராம், தம்பி, நான் ஒரு துறவி. நான் இந்த உலக இன்பத்தையும் இந்த உலக நாட்டங்களையும் நான் துறந்திருக்கின்றேன். ஆனால் கடவுளை நான் பற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீ கடவுளே வேணாம் என்று உன் வாழ்க்கையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். அப்ப நீ தானே என்னை விட பெரிய துறவி. நான் இந்த உலக ஆசைகள் வேணாம் என்று நான் துறந்து கடவுள் வேணும் என்று நான் பற்றி கொண்டேன். ஆனால் நீ கடவுளே வேணாம் என்று சொல்லியிருக்கின்ற, கடவுளே வேணாம் என்று நீ கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்ப நீ அல்லவா பெரிய துறவி என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் நாமும் இப்படித்தான். முதல் வாசகத்துல நான் வாசிக்க கேட்கிறோம், அழிந்து போவீர்கள் கெடுதல் நினைப்பவர்களே, அல்லது பலதரப்பட்ட பாவங்களுக்கு காரணமாக இருப்போரே, நீங்கள் அத்தனை பேரும் இதோ நெருப்பை போல பொசுங்கி விடுவீர்கள் அல்லது எரிக்கப்படுவீர்கள், அழிந்து போவீர்கள். நல்லவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் காக்கப்படுவீர்கள், இறையருளை பெற்றவராக வாழ்வீர்கள் என்று கூறுகிறார். இரண்டாவது வாசகத்தில் பவுலடிகளார் அருமையாக கூறுகிறார், நாங்கள் முன் உதாரணம் என்றும் நாங்கள் இலவசமாகவோ அல்லது எங்களுடைய பேரு புகழை வைத்து நாங்கள் உண்ணவில்லை, அன்றாடம் நாங்கள் உழைத்தோம். உழைக்காதவன் உண்ணலாகாது. அடுத்தவருடைய உழைப்பில் இருக்கக்கூடிய நபர் அவன் கிறிஸ்தவன் அல்ல. அவரவருடைய உழைப்பில் இருக்க வேண்டும் என்று உழைப்பினுடைய மேன்மையை பற்றி ஆண்டவர் பவுலடிகளார் வழியாக இந்த நாளில் பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் எல்லோரும் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். அது என்ன வேலையாக இருந்தாலும் மனமும் வந்து செய்ய வேண்டும், மகிழ்ச்சியோடு அதை செய்ய வேண்டும். அது என்ன நிலையாக இருந்தாலும் இதோ வேலையினால் ஒரு மனிதனை நாம் மதிக்கின்றோமே, அதே தவறுதான். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டுமே தவிர அவன் வேலை செய்வதை வைத்து, அவன் செய்யக்கூடிய தொழிலை வைத்து அவனை மதிப்பிடுவது அது சரியல்ல. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்ன வேலை செய்தாலும் சந்தோஷத்தோடு நிறைவோடு செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு அம்மா 77 வயதிலும் அந்த 100 நாள் குளத்து வேலைக்கு சென்றவராக இருந்தார். நோய்வாய்ப்படுவதற்கு முன்பாக கூட கடைசி வரையில நான் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று உழைத்து கொண்டிருந்தவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்கள், இதோ முதுபெரும் நடிகை காந்திமதியை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற போது, நான் நடித்துக் கொண்டிருக்கின்ற போதே நான் இறக்க வேண்டும் என்று கூறினார். அதே போலதான் காந்திமதி நடித்துக் கொண்டிருக்கின்ற போதே இறந்து விட்டார். செய்தியில நாம் வாசித்தோம். இதே போல எத்தனையோ நபர்கள், பலதரப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள், நான் வேலை செய்கின்ற போதே, உழைத்துக் கொண்டிருக்கின்ற போதே நான் மரணமானாலும் பரவாயில்லை, நான் கடைசி மூச்சு வரையில் உழைக்க வேண்டும். இந்த நாளில பவுலடிகளார் கூறுகிறார், நாம் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை வைத்து நாமும் உண்ண வேண்டும், பிறருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று. பிரியமான சகோதரர்களே, இந்த நாளில் நிறைய நபர்கள் அல்லது வேறு ஏதாவது ஒரு விதத்துல குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஆன்லைனில் அல்லது வேறு வேறு விதமான சூதாட்டத்தில் அல்லது வேறு விதமான குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை ஒருபோதும் ஆசீர்வாதத்தை கொடுக்காது. ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். அப்ப இந்த நாளை நான் உண்கின்றேன் என்றால் நான் இந்த உணவுக்கு ஏற்ற உழைப்பு உழைத்திருக்கின்றேனா என்ற ஒரு மனநிலை நம்மிடம் வர வேண்டும். போலி இறை வாக்கியர்களைப் போல மற்றவர்களை ஏமாற்றியோ அல்லது மற்றவர்களை பயமுறுத்தியோ அல்லது வேறு மாதிரியான சூழ்நிலை உருவாக்கியோ பணம் பறிக்கக்கூடிய நபர்களாக வாழக்கூடாது. இன்றைய நற்செய்தியில ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார், இதோ நீங்கள் என்னுடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு துன்பமும் துயரமும் வேதனையும் வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் என்ன பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆவியானவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், வழி நடத்துவார் என்று சீடர்களை பார்த்து கூறுகிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கு சீடர்களை பற்றி தெரியும். இதோ யூதாசு காட்டிக் கொடுக்கின்றார், ராயப்பர் மறுதளிக்கின்றார், மற்ற சீடர்களை எல்லாம் அவரை விட்டு விட்டு ஓடி போய் விடுவார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆகையால் தான் அவர் எருசலேம் ஆலயத்தை பற்றி கூறுகிறார். இந்த ஆலயம் எழில்மிகு கற்களாலும் வண்ணங்களாலும் பெரிய பாராட்டுக்குரிய ஆலயமாக இருந்தாலும் ஒரு நாள் இடிக்கப்படும். எதுவும் நிலையானது அல்ல. எது நீ நிரந்தரம் என்று நினைக்கின்றாயோ அது கூட நிரந்தரமற்று போகும். ஒருவேளை நீ பணம் தான், உறவு தான், அன்புதான் அல்லது மனிதர்கள் தான் என்று நினைத்தாலும் கூட ஒரு நாள் அத்தனையும் அடிந்து போய்விடும், மாயமாய்விடும். ஏன் பெரிய பெரிய ஆலயமாக கருதக்கூடிய பெரிய கட்டிடம் கூட ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடி அது அழிக்கப்படும். ஏனென்றால் அடிக்கடி ரோமையர்கள் அல்லது மற்ற பிற இன மக்கள் எருசலேம் ஆலயத்தில் ஒரு கண்ணாக இருந்தார்கள். அடிக்கடி சண்டை, அந்த ஆலயம் பல விதத்தில் பல சூழ்நிலைகள பல காலகட்டத்தில் இடிக்கப்பட்டது என்றால் அது மிகையாக. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கு எதிராக இன்னொருவர் மாறுவார். நீ உண்மையும் நேர்மையும் கண்ணியத்தோடு இருக்கின்ற போது ஒருவர் உனக்கு எதிராக மாறுவார். அவர் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவரா அல்லது அவர் யாராக இருப்பினும் எதிராக மாறுவார்கள். ஆனால் நீர் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. அப்படிப்பட்ட நபர்களை, துன்பம் துயரத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களை உண்மையும் நேர்மையும் நியாயமும் கண்ணியமும் நன்னயமும் கற்போடு வாழக்கூடிய நபர்களை இந்த உலகம் மதிக்காது. பொய்யும் பித்தலாட்டமும் ஏமாற்றுத்தனமும் உள்ள மக்களை இந்த உலகம் நம்பும், அவர்கள் செழிப்போடு வாழ்வார்கள் என்று நம் கண்களுக்கு தெரிந்தாலும், ஆனால் அந்த பணக்காரரையும் ஏழை லாசரை நம்ம பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏழை லாசர் ஆபிரகாமுடைய மடியிலே இருந்தார். ஒரு பணக்காரர் என்ன நினைத்தார்? என் களஞ்சியத்தை இடித்து கட்டுவேன், நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்றெல்லாம் கனவு கொண்டிருந்தார். ஆனால் கடைசி என்ன ஆயிற்று? இன்று இரவே உன்னுடைய உயிர் பறிக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாவது வருகையை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று முதல் வாசகம், இரண்டாவது வாசகம், இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுவதெல்லாம் எப்படி இருப்பினும் நம்முடைய கடமையை சரிவரச் செய்ய வேண்டும். இன்னும் எத்தனையோ ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கப் போகிறீர், நன்றி. மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கப் போகிறீர், நன்றி. இதோ இந்த நாளில் டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்களை, ஆசிரியர் பெருமக்களை ஆசீர்வதிக்கப் போகிறதற்கு நன்றி. தொடர்ந்து எங்களுடைய பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் அவருடைய படிப்பையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களையும் எல்லாரையும் இந்த வாரம் முழுவதும் நல்ல உடல்நலத்தோடு ஆசீர்வதித்து, ஆபத்து விபத்திலிருந்தும் பொல்லாப்பு தீங்குகளிலிருந்தும் பாதுகாத்து பராமரித்து, இந்த வாரத்தில் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.